Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
கேரளாவில் இருந்து கொண்டு வரப்படும் இறைச்சி கழிவுகள் தேங்காய்பட்டினம் கடற்கரை சாலை பகுதியில் கொட்டப்படுவதால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக அப்பகுதி மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிய தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம்.
இன்றைய தீர்வு பாலம் நிகழ்ச்சியில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சாலையோரம் மற்றும் நீர்நிலைகளில் கொட்டி செல்லப்படும் கழிவுகள் குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகளும் சரிதான், அதே போன்று இறைச்சி கழிவுகளும் அவ்வப்போது இந்த பகுதிகளில் கொட்டி செல்வதாக புகார் எழுந்த நிலையில் தற்பொழுது பெரும்பாலான சாலையோரங்களும் சரிதான், அதே போன்று நீர்நிலைகளில் ஓரங்களிலும் இந்த கழிவுகள் கொட்டப்படும் சம்பவம் என்பது தொடர் கதையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் நாம் நிற்கும் பகுதி தற்பொழுது பார்க்க முடியும். தேங்காய்பட்டின துறைமுக பகுதியில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். தேங்காய்பட்டின மீன்பிடி துறைமுகத்தின் அருகே இருக்கும் இந்த முள்ளூர் துறை கடற்கரை கிராமத்தில் தான் இந்த சம்பவம் என்பது தொடர்ந்து அரங்கேறி வருகிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இந்த பகுதிகளில் முழுவதுமாக வீட்டு கழிவுகளும் சரிதான், அதே போன்று இறைச்சி கழிவுகளும் இந்த பகுதிகளில் கொட்டி செல்கின்றனர். மூட்டை மூட்டையாக இந்த பகுதிகளில் கொட்டி செல்லும் அந்த காட்சிகளை பார்க்க முடியும். இதனால் இந்த பகுதிகளில் ஒரு துர்நாற்றம் என்பது வீசி வருகிறது. அது மட்டுமின்றி இந்த பகுதிகளிலிருந்து இந்த இறைச்சி கழிவுகளை கவி செல்லும் நாய்களும் சரிதான், ஏராளமான நாய்களையும் பார்க்க முடிகிறது. இங்கிருந்து இந்த இறைச்சி கழிவுகளை எடுத்து செல்லும் நாய்கள் அருகில் இருக்கும் குடியிருப்பு பகுதிகளுக்குள் கொண்டு இடுவதாகவும் இந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் தெரிவிக்கின்றனர். இதே போன்று இந்த கழிவுகளை எடுத்து செல்லும் இந்த காகங்கள் போன்ற பறவை இனங்கள் இங்கிருக்கும் குடியிருப்பு பகுதிகளில் இருக்கும் அந்த கிணற்றுக்குள் போட்டு செல்வதால் இங்கு முழுவதுமாக குடிநீர் என்பது ஒரு மாசு அடையும் நிலைக்கும் தள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த பகுதியை சேர்ந்த சில நபர்கள் இணைக்காங்க, அவங்கள்ட்ட கேட்போம். சார் வணக்கம். எவ்வளோ நாட்களாக இந்த சம்பவம் என்பது இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு? நீங்கள் மாவட்ட ஆட்சியாளருக்கு ஏதாவது தகவல் கொடுத்தீங்களா?
இந்த சாலையை பொறுத்தமட்டில் கடந்த 10 ஆண்டுகளாக இந்த சாலை துண்டிக்கப்பட்டிருந்தது. பல பல முறை அதிகாரிகளிடத்திலே தொடர்பு கொண்டு இந்த சாலையை சீரமைக்க வேண்டும் என்று கேட்டும் அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாத காரணத்தால் கடந்த காலங்களில் இந்த பகுதியை சார்ந்தவர்கள் வெளி பகுதியை சார்ந்தவர்கள் எல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கிற குப்பைகளை, இறைச்சி கழிவுகளை, அதுபோன்று கழிவுப் பொருட்களை எல்லாம் இங்கே கொட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து வந்தது. இந்த சூழ்நிலையை இங்கிருந்து மாற்ற வேண்டும் என்று பல்வேறு விதமான கோரிக்கைகள் வைக்கப்பட்ட போதும் மாவட்ட ஆட்சித்தலைவரை நேரடியாக சந்தித்து இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும் நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். இந்த பகுதியை பொறுத்தமட்டில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த பகுதியை ஒரு இயற்கை வளம் கொழியக்கூடிய ஒரு சுற்றுலாத்தலமாக பயன்படுத்தி வருகிறார்கள். ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தமட்டில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தங்கள் ஓய்வு நேரங்களை எல்லாம் செலவிடக்கூடிய பகுதி. இந்த பகுதியில் ஒரு சுற்றுலாத்தலமாக அமைக்க வேண்டும் என்று இந்த பகுதியை சார்ந்த மக்கள் கோரிக்கை வைக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பகுதி ஒரு அபாயகரமான பகுதியாக, சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தக்கூடிய பகுதியாக, இந்த சாலையை கடந்து செல்லக்கூடிய மக்கள் தங்களுடைய மூக்குகளை தங்களுடைய சுவாசத்தை மூடிக்கொண்டு செல்லக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலை இந்த பகுதியில் நிலவி கொண்டிருக்கிறது. பல முறை தன்னார்வலர்களும் பொதுமக்களும் இணைந்து இந்த பகுதியை சுத்தம் செய்திருக்கிறார்கள். இங்கே இருக்கிற பஞ்சாயத்து நிர்வாகமும் இது சம்பந்தமாக எந்த விதமான நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. அதே போன்று அரசாங்கமும் அரசு அதிகாரிகளும் இந்த பகுதியை சுத்தப்படுத்துவதற்கு அல்லது இங்கே கொட்டப்படுகிற இந்த கழிவுகளை தடுத்து நிறுத்துவதற்கு எந்த விதமான நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. எனவே தயவு செய்து மாவட்ட நிர்வாகம், பஞ்சாயத்து நிர்வாகம் இணைந்து இதிலே கேமரா பொருத்தி இந்த கழிவுகளை இங்கே கொட்டக்கூடிய வாகனங்களை பறிமுதல் செய்ய வேண்டும். அதே போன்று இந்த கழிவுகளை கொட்டக்கூடிய நபர்களுக்கு ஜாமீனில் வெளிவராத அளவிற்கான ஒரு வழக்கினை பதிவு செய்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
தொடர்ச்சியாக இந்த பகுதியை பொறுத்த அளவில் உள்ளூரில் இருக்கும் பிற மக்கள் மட்டுமின்றி கேரளா போன்ற வெளிப்பகுதிகளிலிருந்தும் இந்த கழிவுகள் கொட்டப்படுவதாக இங்கிருக்கும் மக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே இந்த பகுதிகளில் கழிவுகள் கொட்டுவதை தடுக்க வேண்டும். தொடர்ச்சியாக இந்த பகுதியை மாவட்ட நிர்வாகம் கண்காணிக்கப்பட்டு இந்த சுகாதார சீர்கேடு ஏற்படுவதை தடுக்க வேண்டும் என்பது இந்த மக்களின் கோரிக்கையாக எழுந்திருக்கிறது. News7 தமிழுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ரமேஷ்குமார்.